கேரளாவுக்கு வந்த மோடி கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான துறைமுகத்தை திறந்து வச்சு பேசும்போது இங்க பல பேர்த்துக்கு இனிமேல் தூக்கமே இருக்காது. குறிப்பா பாஜக அரசாங்கத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை பெருமையா பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா இந்த நேரத்துல மோடிக்கே விபூதி அடிக்கிற மாதிரி இதே பாஜக அமைச்சர் ஜித்தின் பிரசாத் பாராளுமன்றத்துல ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணார். அந்த அறிக்கையை இப்ப எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மோடி பேசினது எல்லாமே உண்மைக்கு புறம்பானது, முழுக்க முழுக்க அதுல பல விஷயங்கள் பொய்யானது அப்படின்னு அம்பலமாயிருக்கு. உண்மையிலேயே பாராளுமன்றத்துல பாஜக அமைச்சர் ஜித்தின் பிரசாத் சப்மிட் பண்ண அறிக்கை என்ன, அந்த அறிக்கையில இந்த மோடி அரசாங்கத்தினுடைய தோல்வியை எப்படியெல்லாம் விவரமா வெளியே கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாடு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அவர் எழுதின கட்டுரையில மிக முக்கியமா இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. மோடி அரசாங்கத்தினுடைய இந்திய பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய பின்னடைவுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா பேசிக்கிட்டே இருந்தாரு. P T R Palanivel Thiagarajan பேசினது எல்லாமே உண்மை அப்படின்னு பாராளுமன்றத்திலேயே போட்டு உடைச்சிருக்கிறாரு பாஜகவினுடைய அமைச்சரே. இந்திய பொருளாதாரத்துல மோடி அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தோல்வியும் பின்னடைவும் என்ன அப்படின்னு P T R Palanivel Rajan எதை சொல்ல முன் வர்றாரு, அதுக்கு எந்த ஆதாரத்தை இந்த பாஜக அமைச்சர் பார்லிமெண்ட்ல கொடுக்கிறாரு? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. சமீபத்துல கேரளாவுக்கு வந்து அதானியினுடைய துறைமுகத்தை வந்து விழிஞ்சியத்துல திறந்து வச்சிருக்கிறாரு. யாரு அப்படின்னா நம்ம பிரதமர் மோடி. அதானிக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அவர் வந்து வீட்டுல உட்காந்துருப்பாரான்னு கேட்கிறேன், பறந்தடிச்சு ஓடி வந்துருவாருல்ல. அதே போல கேரளாவுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி மதிப்பிலான துறைமுகம் ப்ராஜெக்டை வந்து துறைமுகத்தையே வாங்கி கொடுத்துட்டார். அவ்வளவுதான். நம்ம ரொம்ப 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 டீட்டெயிலாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா துறைமுகமுமே இப்ப பெரும்பாலும் அதானிக்கு போயிருச்சு. அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காமராஜர் துறைமுகமா இருந்தாலும் சரி, இல்ல காட்டுப்பள்ளி துறைமுகமா இருந்தாலும் சரி, இல்ல காரைக்கால் துறைமுகமா இருக்கட்டும், ஆந்திராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணாபுரம் துறைமுகமா இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் வெஸ்ட் பெங்கால், ஒரிசால ஆரம்பிச்சு எல்லா துறைமுகமும் படிப்படியா ஒவ்வொரு நாளா அதானிக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. கேரளா விழிஞ்சிய துறைமுகத்தை கொடுத்தாங்க, எட்டாயிரம் கோடி பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் கீழே போயிருச்சு. இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போர்ட்டை இனாகிரேட் பண்ண வந்துட்டு பயங்கர பில்டப் விட்டு பேசியிருக்கிறாரு. இனிமேல் பாருங்கள் பொருளாதாரம் அப்படி ஆகிவிடும், இங்க பல பேருக்கு தூக்கம் வராது, இன்னைக்கு இரவு தூங்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு கண்ட கதெல்லாம் பேசுறாரு. குறிப்பா அவர் பேச விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய பொருளாதாரம் நாங்க வந்ததுக்கு அப்புறம் டபுள் இன்ஜின் பொருளாதாரமாக வளர்ந்திருக்கு அப்படின்னு எங்க போனாலும் பேசிட்டு இருக்காரு. மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பயங்கரமா புகழ்றாரு. ஆனா யதார்த்தத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே இந்தியாவினுடைய பொருளாதாரத்தினுடைய மையமாக செயல்படக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களா இருக்கட்டும், இது எல்லாம் வளர்ந்திருக்கா, இதெல்லாம் என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு டேட்டாஸை எடுத்து பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா பினான்சியல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பத்திரிகை டீட்டெயிலா மோடி அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியரை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்திரிகை மட்டும் வெளியே கொண்டு வரல, பாஜக அரசினுடைய காமர்ஸ் மினிஸ்டர்ஸ் எம்ஓஎஸ் அவரு ஜிதின் பிரசாத் வந்து பாராளுமன்றத்திலே ஒரு அறிக்கை சப்மிட் பண்றாரு. அந்த பாராளுமன்றத்தை அறிக்கை எடுத்து படிச்சு பார்க்கும்போது நமக்கு சிரிப்பா வருது. ஒரு பக்கம் இவர் போய் ஸ்டார்ட் அப் எல்லாம் பயங்கரமா வளர்ந்துருக்கு, பல நிறுவனங்கள் வந்து புதுசு புதுசா உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, எல்லா துறையிலும் நிறுவனங்கள் வளர்ந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு, நம்மகிட்ட அவ்வளவு லேபர்ஸ் இருக்காங்க, ஸ்கில்டு லேபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் MSME தான் நம்மளுடைய அஸ்திவாரம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆனா அந்த டேட்டாஸ் எடுத்து பார்த்தா நமக்கு ரொம்ப வேதனையும் வருத்தமா இருக்கு. இதுல குறிப்பா சொல்ல போனா முதல்ல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து இந்த ரெண்டு ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் அமௌண்ட்டை கொண்டு வந்து போட்டு புது புதுசான துறைகளுக்குள்ள புது புது நிறுவனங்களை உருவாக்குறதுக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான மோட்டிவேஷனை வந்து கொண்டு வர்றாங்க. அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ரெண்டு வகையாக செயல்படுது. ஒன்று, ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஃபெயிலியர் ஆகி மூடிட்டு ஓடி போயிடுறாங்க. இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷத்துல வந்து முறையாக அவங்களுக்கு வந்து பேங்க் லோனோ இல்லை ஃபினான்ஷியல் ஃபெசிலிட்டிஸோ ஃபினான்ஷியல் ஃபீஸபிலிட்டிஸ் கிடைக்காம மூடிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்ட் அப்புங்கிற பேர்ல லோன் அலோகேட் ஆகுது, ஃபினான்ஷியல் சப்போர்ட் வருது, எல்லாம் வருது, நிறுவனம் துவங்காமையே காலியாகி போட்டிருக்கு. எவனோ ஒருத்தர் ஸ்டார்ட் அப்புங்கிற பேர்ல பணத்தை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிட்டு போயிட்டே இருக்கான். அப்போ அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கடந்த ரெண்டு ஆண்டில் மட்டும் இருபத்தி எட்டாயிரம் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு நிறுவனங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு ஸ்டார்ட் அப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதுல பெரும்பாலான நிறுவனங்களை வந்து துவங்கவே முடியாம மூடினதுக்கு காரணமே என்ன அப்படின்னா பேங்க்ரப்சி தான், பணம் இல்லாம போனதுதான். இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்புக்கு எல்லாமே வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கும், சப்சிடிஸ் இருக்கும், அதனூடாக தான் வருவாங்க. பட் ஆனால் கவர்மெண்ட் சப்சிடிஸ் ஏன் வந்து சிறு குறு நடுத்தர முதலாளிகளுக்கு கிடைக்க மாட்டேங்குது? அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி சிறு குறு வளர்ச்சி அடையக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வந்து முறையாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பல கேள்விகள் வந்து இந்தியாவில் வந்து தொடர் விவாதமாகவே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடைக்காத ஒரு பெரிய விவாதமே அதுதான். இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய துவக்கம் வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி அறுநூறுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஸ்டார்ட் அப் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் தான் வருது, பாதிக்கு பாதி தான் கொண்டு வராங்க. அப்போ அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய வீழ்ச்சியை வந்து சரிவர உணர்ந்துக்கிட்டு இங்கே ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து இவங்க கிரியேட்டே பண்ணலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. சரி, இதில் குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஸ்டார்ட் அப்ஸ்கள்லாம் சரியா இல்லைன்னா பெரு நிறுவனங்களுக்கே மிகப்பெரிய சிக்கல்கள் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளிநாடுகள் இருந்து நிறைய ஸ்பேர் பார்ட்ஸோ மற்ற பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணாமல் ஸ்டார்ட் அப்புகளை பயன்படுத்தி ஏதாவது ஒரு ஜாயின் வெஞ்சர் போட்டு இல்லை வந்து ஏதாவது ஒரு லைசன்சிங் அக்ரிமெண்ட்ஸில் வந்து கொடுத்து பொருட்களை வந்து இந்தியாவுக்குள்ளேயே தயாரிக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் வந்து ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். அந்த திட்டத்தினுடைய மைய நோக்கமே என்ன அப்படின்னா மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே இது எல்லாத்தையும் கொண்டு வரணும். அதில் குறிப்பாக ஸ்டார்ட் அப் இந்தியா ப்ரோக்ராம் அப்படின்னு இந்த அரசாங்கம் தான் கொண்டு வந்துச்சு. அப்போ அந்த மேக் இன் இந்தியா திட்டம், அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் திட்டங்கள், இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டே வருது. எக்கச்சக்கமான நிறுவனங்கள் மூடப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் மோடி வந்து ஒவ்வொரு இடத்துக்கா போய் இந்திய பொருளாதாரம் வளர்ந்துருச்சு, டபுள் இன்ஜினாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நாங்கள் வந்து இத்தனை ட்ரில்லியனை வந்து சாதிக்க போகிறோம் இப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு எந்த விதமான பொருளாதார ரீதியான ஆதாரங்களும் இல்லை, முகாந்திரமே இல்லை, இந்த வளர்ச்சிக்கான ஸ்பேஸே இல்லை. இதுல குறிப்பா எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் மிக மோசமான பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது குறித்து பாராளுமன்ற அறிக்கையிலே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்பெசிஃபிக்காக சில மாநிலங்கள், குறிப்பாக வட இந்திய மாநிலங்களில் தான் என்னுடைய பாதிப்பு ரொம்ப மோசமாக இருக்குது. மகாராஷ்டிராவில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது கம்பெனிஸ் வந்து மூடப்பட்டிருக்கு. கர்நாடகாவில் அறுநூத்தி நாற்பத்தி நாலு, டெல்லியில் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் நானூற்றி எண்பத்தி ஏழு, தெலுங்கானாவில் முந்நூறு. இது மட்டும் இல்லாமல் சிக்கிம், ஆந்திரா இங்கெல்லாம் துவங்கின பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து ஒட்டுமொத்தமாகவே தோல்வியை சந்திச்சு முழுசாவே மூடப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, சிறு குறு வணிகம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது micro small and medium enterprises, இந்த என்டர்பிரைசஸ் அறுபத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது என்டர்பிரைசஸ் வந்து மூடப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக மூடிட்டாங்க, பிசினஸ்லேருந்தே வெளியே போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாயிரம் யூனிட் கடந்த நாலு மாசத்துல மட்டும் மூடப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மைக்ரோ யூனிட்ஸ் மூடப்பட்டிருக்கு. இது எல்லாமே இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பை பெருக்கக்கூடிய முக்கியமான இடம். இந்தியாவில் நாம நினைக்கிற மாதிரி பல்லாயிரம் கோடி லாபம் சம்பாதிக்கக்கூடிய அதானியோ அம்பானியோ கோடிக்கணக்கான பேர்த்துக்கு வேலை கொடுக்கல. இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த micro and small medium enterprises, இது இல்லாமல் சில ஸ்டார்ட் அப்ஸ், அந்த ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக்கக்கூடிய வேலைகள், இதுதான் இந்தியாவில் மெஜாரிட்டியான வேலையை வந்து ஹோல்டு பண்ணி வைக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய அன்ஆர்கனைஸ்டு செக்டார்னு சொல்லக்கூடிய இது மாதிரியான செக்டார்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வேலை வாய்ப்பினுடைய பேஸா இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய இந்த MSME நிறுவனங்கள் மூடப்படுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய பொருளாதார தோல்வி, குறிப்பாக இந்தியா மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்க நாடுகளுடைய மிகப்பெரிய பொருளாதார தோல்வியா இருக்கு. ஆனா இதே சமயத்துல பாத்தீங்கன்னா அம்பானி, அதானி, இது மட்டும் இல்லாம குஜராத் முதலாளிகள், இவங்களுடைய வளர்ச்சி பன்மடங்கு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஏன் இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி நடக்குது? இதே மாதிரி MSME நிறுவனங்களுக்கா இருக்கட்டும், இல்ல வந்து ஸ்டார்ட் அப்ஸுக்கு ஏன் மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரங்களுக்கு பிறகு இந்த மோடி அரசாங்கம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எக்கச்சக்கமான வரிச்சலுகைகள் கொடுத்துருக்காங்க. குறிப்பா கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வரிச்சலுகையால ஒரு ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல அரசாங்கத்துக்கு நஷ்டமாயிட்டு இருக்கு. அப்ப கார்ப்பரேட் கம்பெனிக்கு நீங்க ஒன்றரை லட்சம் கோடி இழக்க நீங்க தயாரா இருக்கிறீங்க. அரசாங்கத்துடைய காசு மக்களுடைய காசை நீங்க வரிய வேண்டான்னு சொல்லி இழக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க. ஆனா மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்ல புது ஸ்டார்ட் அப்ஸ்களா இருக்கட்டும், இதை நீங்க வளர்க்கறதுக்கு எந்த ஃபண்டையுமே இன்ஜெக்டே பண்ணல. அதனாலதான் இது மிகப்பெரிய தோல்வியில போய் அடைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் பல பொருளாதார எக்ஸ்பர்ட்ஸ் வெளிப்படையாவே சொல்றாங்க. அப்போ அம்பானி வளர்ந்தா போதும், அதானி வளர்ந்தா போதும். ஒரு பக்கம் ஸ்டார்ட் அப் எல்லாம் மூடப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஸ்மால் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் மூடப்பட்டுக்கிட்டு இருக்கு, விவசாயத்துல வந்து மிகப்பெரிய நலிவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அம்பானி வளர்ந்துகிட்டு இருக்காரு, அதானி வளர்ந்துகிட்டு இருக்காருன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குஜராத் மார்வாடியை சார்ந்த பணக்காரர்கள் ஒரு பத்து இருபது பேர் பல்லாயிரம் கோடி சொத்து சேர்த்து உலக பணக்காரர்கள் பட்டியல வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்திய பொருளாதாரம் என்பதும் மோடியினுடைய பொருளாதார கொள்கை என்பதும் ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் வளர்ந்தால் மட்டுமே போதும், மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேமும் இல்லை வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் எப்படி ஒளிஞ்சு போனாலும் கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவருடைய நிலைப்பாடு இருக்கு, அரசாங்கத்தினுடைய போக்கும் இருக்கு. இது நம்ம ஏதோ போற போக்கில் டேட்டா சொல்லலை. பாராளுமன்றத்தில் பேசின Ministry of State for Commerce Jitin Prasad வெளிப்படையாகவே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில என்னென்ன நிறுவனங்கள் எப்பப்பெல்லாம் மூடப்பட்டிருக்கு, என்னென்னலாம் ஃபெயிலியரா இருக்கு, எந்தெந்த மாசத்துலாம் ஃபெயிலியரா இருக்கு, எந்தெந்த மாநிலத்திலலாம் ஃபெயிலியரா இருக்கு அப்படிங்கிற பட்டியலே வந்திருக்கு. இந்த பட்டியலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த பட்டியல் வந்து விரிவா பேசுது, இதெல்லாம் ஃபெயிலியரா இருக்கு இந்த மாநிலத்தில் அப்படின்னு. அப்போ ஒரு பக்கம் நீங்க போய் வளர்ச்சி, நாங்க வந்து டபுள் இன்ஜின் நாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் உங்க மினிஸ்டர் வந்து பாராளுமன்றத்துல நின்னு இல்ல இல்ல இதெல்லாம் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப எது உண்மை அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. குறிப்பா இது மாதிரியான ஸ்டார்ட் அப்பா இருக்கட்டும், அது அதுவும் இல்லாம மைக்ரோ அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய தோல்வி இருக்கு பாத்தீங்களா. இதுக்கு அடிப்படையான காரணங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபண்டு வந்து ரொம்ப சேலஞ்சா இருக்கு. அரசோ இல்ல மற்ற பக்கம் பேங்க்ல இருந்தோ பணம் ஒதுக்குறேன்னு சொல்றது, ஃபண்ட் அசிஸ்ட் பண்றேன்னு சொல்றது, சப்சிடிஸ் கொடுக்குறேன்னு சொல்றது எதுவுமே வந்து இந்த நிறுவனங்களை ரீச்சே ஆக மாட்டேங்குது. அதனாலதான் அதை மூடிட்டு போக வேண்டிய நிலைமை இருக்கு. அப்போ ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு எக்கச்சக்கமான லாபங்கள் கிடைக்குது. ஒன்றும் இல்லை, வரா கடன் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடியை இந்த மோடி அரசாங்கம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான். ஒண்ணுமே இல்லைங்க, சாதாரண இந்த நீரவ் மோடி இவங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல கட்டாம ஏமாத்திட்டு போயிருக்கான். அதுல பாதிக்கு மேல தள்ளுபடி. இன்னைக்கு அவனை வந்து பெல்ஜியம் நாட்டிலேருந்து வந்து கைது பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஆனா கைது பண்ணி கொண்டு வந்தா மட்டும் அந்த பணம் திருப்பி கொடுத்துட்டு போறானா? கிடையாது. அவன் வெளிநாடுகளில் அவனுடைய சொத்தை சேர்த்து வச்சிருக்கான். அப்போ ஒரு சில முதலாளிகளுக்காக செயல்படுது. உண்மையிலேயே ஃபினான்ஸ் தேவைப்படக்கூடிய, உண்மையிலேயே வந்து ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய, தேவைப்படக்கூடிய, அதை நம்பி இருக்கக்கூடிய எந்த நிறுவனங்களுக்குமே இவங்க வந்து செய்யறதில்லை அப்படிங்கிறது தான் வெளிப்படையான உண்மையா இருக்கு. இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திரும்ப திரும்ப PTR பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. சீனாவை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு என்ன அப்படின்னா, சைனாவில் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் அங்க பெரும்பாலானவங்க வந்து வயது முதிர்ந்தவர்களா இருக்காங்க. யங் லேபர் ஃபோர்ஸ் வந்து அங்க வந்து குறைவா இருக்கு இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது. இப்ப இந்தியாவில யங் லேபர் ஃபோர்ஸ் வந்து நிறைய இருக்கு. அப்ப இந்த யங் லேபர் ஃபோர்ஸ் எல்லாத்தையுமே இது மாதிரியான நிறுவனங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுல அதிகமா தேவைப்படுறது small and medium scale industries தேவைப்படுது, ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய தேவைப்படுது. இதுக்குள்ள இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் எது அப்படின்னா ஸ்கில்டு லேபர்ஸை உருவாக்குறது. அந்த ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்தியாவில் இருக்கு, சைனாவோட அதிகமா இருக்கு, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ரொம்ப டீட்டெயிலாக சொல்றாரு. அப்ப இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய அடிப்படையாக எது இருக்கு அப்படின்னா ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்குறது தான் இருக்கு அப்படின்னு சொல்லி PTR சொல்றாரு. அப்ப ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்குறது குறித்து என்ன திட்டம் மோடி அரசாங்கத்திட்ட இருக்குன்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்குறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். பல்வேறு நிறுவனங்களோடு இங்க இருக்கக்கூடிய டெக்னிக்கல் எஜுகேஷன் நிறுவனங்கள் வந்து ஒப்பந்தங்கள் போட்டு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை, மாணவர்களை வந்து ஸ்கில்டு லேபர்ஸா மாத்துறதுக்கான ட்ரைனிங் வந்து ப்ராப்பரா கொடுக்கப்பட்டா தான் அந்த மாணவர்கள் ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸை துவங்குவாங்க, இல்ல அதுல வேலை செய்வாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டார்ட் அப்ஸ்குள்ள வருவாங்க. இது இல்லாம இதெல்லாம் உருப்படியா செயல்பட்டா தான் கார்பரேட் நிறுவனங்களுக்கு தேவையான பல்வேறு பொருட்களை வந்து இங்கேயே தயாரிக்க முடியும். அப்போ மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது வெளிநாடுகள்ல இருந்து பல்வேறுபட்ட பினிஷ்டு கூட்ஸை வாங்கிட்டு வந்து இங்க அசம்பிள் பண்ற வேலையை தான் இந்தியா பாக்குது. அப்ப இந்தியாவிலேயே இந்த பொருள் தயாரிக்கப்படணும் அப்படின்னா இந்தியாவில் ஸ்டார்ட் அப்ஸ் பயன்படுத்தி MSME பயன்படுத்தி தேவையான எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே தயாரிக்கணும் அப்படிங்கிறது தான் பல்வேறு அறிஞர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. குறிப்பாக ஸ்கில்டு லேபர்ஸுடைய பங்களிப்பு என்ன, இன்னைக்கு ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்குறதுக்கு எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையுமே மோடி அரசாங்கம் உருவாக்கல அப்படிங்கிறத நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா PTR Palanivel தியாகராஜனுடைய கட்டுரைகளை படிச்சா தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்லக்கூடிய கருத்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் மேக் இன் இந்தியா திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மோடி அரசாங்கம் உண்மையிலேயுமே இந்தியாவில் எதையுமே உற்பத்தி பண்ணலை. கேட்டால் நாங்கள் வந்து இந்தியாவிலேயே இந்தியா தான் அதிகமாக உலகத்திலேயே செல்போனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு எல்லாம் வந்து கதை விடுறாங்க. ஆனால் செல்போனுக்கு தேவையான எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணி இங்க வெறும் அசம்பிள் தான் பண்றாங்க அப்படின்னு இந்தியாவினுடைய முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜன் வெளிப்படையாகவே ஒரு கட்டுரையில் எழுதினார். அதாவது இங்க வந்து ஒரு மாய பிம்பம் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே. அதாவது குறிப்பாக இந்தியா தான் வந்து உலகத்திலேயே வந்து செல்போன் ப்ரொடக்ஷன்ல வந்து ஒரு பெரிய ஹப்பா இருக்கு, செல்போனை முழுக்க முழுக்க வந்து மேக் இன் இந்தியா திட்டத்துக்குள்ள உற்பத்தி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க. இங்க எல்லாமே வந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணப்பட்டு அசம்பிள் தான் பண்றாங்க. இங்க அசம்பிள் பண்றதுக்கான ஒரு மதிப்பீடு தான் இந்த நாடு அனுபவிக்கிறது, உற்பத்தியில் அந்த நாடு எதுவுமே இல்லைன்னா ஒரு வெளியா ரகுராம் ராஜன் வந்து கட்டுரையில சொன்னாரு. இந்த மோடி அரசாங்கத்துக்கும் ரகுராம் ராஜனுக்கும் மிகப்பெரிய முரண்பாடுகள் ஏற்பட்டு அவரு ரிசர்வ் பேங்க் கவர்னர் பதவியை விட்டுட்டு போயிட்டாரு. அவர் திரும்பி அடுத்த டேர்ம் இருந்தாலும் அவர் தொடர மாட்டேன்ட்டு போயிட்டார். ஏன் அப்படின்னா இந்த மோடி அரசாங்கத்தினுடைய ஒரு சில கார்பரேட் நலனை மையமாக வச்சு செயல்படுது, உண்மையிலேயே இந்திய பொருளாதாரத்தை மையமாக நல்லா வச்சு அவங்க செயல்படல அப்படிங்கிறது ஏற்கனவே ரகுராம் ராஜனுக்கு வந்து உணர்ந்திருக்கு. அவர் பல்வேறு கருத்தையும் சிம்பாலிக்கா வெளியெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது தோல்வி. அது மட்டும் இல்லாம மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே ஸ்டார்ட் அப்புக்கான ப்ரோக்ராம் கொண்டு வந்தாலும் ஒரு மிகப்பெரிய தோல்வி. இது மாதிரி பல தோல்வியான பொருளாதார கொள்கையை தான் இந்த மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக கையாண்டுகிட்டே இருக்காங்க. ஆனா போற இடத்துல எல்லாம் அதானிக்கு சொத்துக்களை வாங்கி கொடுத்து, அது இந்தியாவில மட்டும் கிடையாது, ஸ்ரீலங்கா மாதிரி பங்களாதேஷ் மாதிரி வெளிநாடுகள்லையும் அதானிக்கு சொத்து வாங்கி கொடுத்து அந்த சொத்தினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு போற இடத்துல எல்லாம் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து கேரளால வந்து இவர் வந்து எட்டாயிரம் கோடிக்கான விழிஞ்சியம் துறைமுகத்தை பத்தி திறந்து வச்சுட்டு ஒரு பெரிய வளர்ச்சியை காமிச்சாரு. அது இந்தியர்களுக்கான வளர்ச்சி அல்ல, அது முழுக்க முழுக்க அதானி என்ப ஒரு தனிநபருக்கான வளர்ச்சி, அது சார்ந்த ஒரு சின்ன ஒரு குழுமத்துக்கான வளர்ச்சியா தான் அது தெரியுது. அப்போ இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் மார்வாடிகளுடைய வளர்ச்சியை மோடி அரசாங்கம் ஒரு பொய்யான ப்ரொஜெக்ஷனை இந்திய இளைஞர்கள் மத்தியில பரப்பிக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே யதார்த்த சூழல்ல அரசாங்கத்தினுடைய டேட்டாஸே எடுத்து பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஸ்டார்ட் அப்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர்ல போயிட்டு இருக்கு.